அகிலமெல்லாம் வாழும் இந்திய திருநாட்டின் குடிமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின நாள் நல்வாழ்த்துக்கள். இதை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் பகிர்ந்துக்குங்க இந்த சுதந்திர தின நாள் நல்வாழ்த்துக்களை. இந்த நல்வாழ்த்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் நான் ஒரு முக்கியமான இரண்டு வேண்டுகோள்களை வைத்துக்கிறேன். ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் பகுதியில் வாழ்ந்த சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்களை பற்றி உங்களுடைய குழந்தைகளுடன் நாளை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு குறைந்த அளவு நேரமாக ஒதுக்கி அவங்க கூட அவங்கள பற்றி பகிர்ந்துக்குங்க. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நீங்கள் நமது பகுதியில், அதாவது உங்கள் எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் சரி, அந்த ஊரில் நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் போய் கலந்துக்குங்க. நாட்டோட நிலைமை என்ன, கிராமங்கள் அளவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு புரியறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது மூலமாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்து ஒரு முக்கியமான கடமை நிறைவேற்றி சுதந்திரத்தை அடைந்து நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு நல்ல நிலைக்கு எடுத்து செல்வதற்கு நாம் அனைவரும் கடமையாற்ற வேண்டியது இருக்குது. அதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த இரண்டு நிகழ்வுகளுமே, அதாவது உங்கள் குழந்தைகளோட உங்கள் பகுதியில் வாழ்ந்து சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்களை பற்றி கலந்துரையாடுவது மூலமாகவும், நீங்கள் உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் நடப்பது மூலம் கலந்து கொள்வது மூலமாகவும் இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் முன்னெடுத்து போக முடியும்னு நான் நம்புகிறேன். அதோடு சேர்த்து மீண்டும் ஒரு முறை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும், உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அந்த சுதந்திரத்தை போற்றி பாதுகாப்போம். அதற்காக நமது கடமையும் தொடர்ந்து ஆற்றுவோம். நன்றி, வணக்கம்.